கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவான் 2025 வருடத்தில் உங்களுக்கு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்ச சுக்கிரனாக அந்த இடத்துல அவர் வலம் வருவார். அப்போ அந்த சுக்கிர பகவான் 120 நாட்கள் ஜனவரி 29 மே மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் இவர் நிற்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா பரிமாற்ற யோகம், அசுர குருவும் தேவகுருவும் பரிமாற்ற யோகத்துல நிக்க போறாங்க. இவங்களுடைய பார்வை டைரக்டா உங்க ராசியை இருவரும் பார்க்கக்கூடிய இந்த தருணம். ஏன்னா 180 டிகிரியில sukiran பார்க்க போறாரு. ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை உங்க மேல விழுது. இந்த காலகட்டங்களில் ராகுவோட இணைந்த sukiran எப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாருன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில 2025 வருடம் எந்த அளவுக்கு யோகா அமைவுகளோட உங்களுக்கு அமையுதுன்றத தெளிவா கடந்த காணொலியில அந்த வருட பலனை பத்தி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அப்போ அந்த வருடத்துல குறிப்பா இந்த 120 நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச உச்சகட்ட அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம் தான் இது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் அவர்தான், பாக்கிய சம்பந்தப்பட்ட ஸ்தானாதிபதியும் அவர்தான். இருக்கிற 12 ராசிகளிலேயே கன்னி ராசிக்கு தான் இந்த சுக்கிர பகவான் ஹை கிளாஸா வேலை செய்ய போறார். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் அவர் எந்த விதத்திலையுமே பாசிட்டிவ். இப்ப ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு புறம் அவர் லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியாதிபதி, அவங்களுடைய ராசியாதிபதியா இருந்தாலும் மறுபுறத்தில் பார்த்தா அப்படியே அஷ்டமாதிபதியா அவர் வந்துருவார். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, அவர் தான் தனம், அவர் தான் பாக்கியம். அப்ப அப்பேற்பட்ட ஒரு பலம் பெறும் பொழுது, அவர் உச்சக்கட்டத்துல sukiran யோகம் அடையும் பொழுது இது உங்க லைஃப்ல கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போ புதுசா நான் தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை தொடங்கலாமா நினைச்சீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். யோசிக்கவே வேண்டாம், போல்டா இறங்கி செயல்படுங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னா அதுக்கு குரு பலம் ரொம்ப அவசியம். அந்த குரு பலம் இந்த இடத்துல பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கார். அவர் பார்வையும் உங்க ராசிக்கு இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது சுக்கிர பகவான். அப்போ அந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கும் பொழுது அதனால வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வம், செல்வாக்கு இருக்கானா உங்களுடைய தனஸ்தானாதிபதியாகப்பட்ட சுக்கிரனும் தன காரகனாகப்பட்ட குருவும் உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல எந்த தொழிலை தொடங்கினாலும் அது உங்களுக்கு டாப் கிளாஸா வேலை செய்யும். வேலையில எந்தவித முயற்சி எடுத்தாலும் சக்சஸ்ஃபுல்.
100% பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா நீங்க அடைய போறீங்க. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கன்னிராசி என்பர்கள் திறமை மிக்கவங்க, ரொம்ப டேலண்டடான பர்சன். நீங்க உங்களை திருப்திப்படுத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. என்ன எது கொடுத்தாலும் எவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு விஷயத்தை செஞ்சு எடுத்து உங்க கையில கொடுத்தாலும் அதுல இருக்கிற மிஸ்டேக் அழகா கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. அது உங்க கண்ணுக்கு தான் தெரியும், மத்தவங்க கண்ணுக்கு தெரியாது. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அது ஆமா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா கிளாரிட்டியா கண்டுபிடிச்சு எடுக்கிறவங்க. பேசுற பேச்சு உங்ககிட்ட அவ்வளவு தெளிவு இருக்கும், அது வசீகரமா இருக்கும். மத்தவங்க உங்க நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருக்கும். இதுல உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பொறுத்தவரையிலையும் ஒண்ணு நினைச்சீங்கன்னா முடிக்காம தூங்கவே மாட்டீங்க. ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவுல போல்டா செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சுல அவ்வளவு ஸ்ட்ராங் இருக்கும். ஏன்னா உங்க கண்ணுக்கு எதிரில் தப்புன்னு தெரிஞ்சுதான் அங்க தட்டி கேட்பீங்க. அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது உங்களுக்கு இயற்கையாகவே பிடிக்காது. வெளிப்படையா பேசணும். உங்களுக்கு எதுல சூழ்ச்சி செய்யறாங்கன்னு தெரிஞ்சா அது உங்களால தாங்க முடியாது. உங்க மேல இல்லாத பொல்லாத ஒண்ணு சொல்லிட்டா அது உங்களால ஏத்துக்க முடியாது. அந்த இடத்திற்கு அந்த இடத்துல சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைப்பீங்க, போல்டா இருப்பீங்க, உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த இடத்துக்குமே உங்க தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்த பிரச்சனைகள், உண்மையிலேயே சொல்ற பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்ச இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிஞ்ச இன்னொரு பிரச்சனை, எதுலயுமே ஒரு திருப்தி இல்லை. வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில குறிப்பா பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. நினைச்ச இலக்கை அடைய முடியல. நினைச்ச இலக்க சிலருக்கு தொழில் வேலை சார்ந்த ரீதியில மன உளைச்சல், மன குழப்பங்கள், செய்த வேலையிலேயே உங்களுக்கு சில சூழ்ச்சிகள், கூட இருக்கிறவங்களே எங்க உங்களுடைய பேர் உங்களுடைய புகழ் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிடுமோ. ஏன்னா உங்களால முடியும், நீங்க உங்களுடைய ஸ்பீடு மத்தவங்களால ஈக்குவல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தெளிவா இருப்பீங்க. அப்போ எங்க மத்தவங்களுக்கு நீங்க இடைஞ்சலா வந்துருவீங்களோன்ற அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடை டவுன் பண்ணணும், உங்களுடைய பேரை கெடுக்கணும், உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை டிராப் பண்ணணுன்ற அளவுக்கு மறைமுக பாதிப்புகள். இதனால சிலருக்கு வேலைக்கு போகக்கூடிய எண்ணங்கள் இல்லாம வெளியில வந்துருமோன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு 100% அதே இடத்துல ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. உங்களுக்கு அங்கீகாரம் மட்டுமல்லாம உங்களுக்கு ப்ரமோஷன், அதாவது பதவி உயர்வு மட்டுமல்லாம சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் நல்ல சான்சஸ் கிடைக்க போகுது. இந்த சுக்கரனால மாபெரும் athirshtam உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ வேலையில ஹை கிளாஸான ஒரு மேன்மைகள் உண்டாக்குறீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கன்ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சிகளுக்குரிய சக்சஸ்ஃபுல் இல்லாம இருந்திருக்கும்.
எவ்வளவு மூவ் பண்ணாலும் கட்டின பணம் கூட கைக்கு வரலீங்க, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல என்ற அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்டா உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலையில சில தொந்தரவுகள், நீங்க செய்த வேலை அவ்வளவுதான், அடுத்த வேலையை நீங்க பாருங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் சில இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணிருப்பீங்க. அது ஆயிடுமோ ஆகாம போயிடுமோ அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதுலயும் இந்த ஜனவரி 29ல இருந்து மே 30க்குள்ள வேலையில சக்சஸ்ஃபுல் மட்டுமல்ல, அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நான் ஒரு சிறு குறு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், அந்த தொழில நல்ல லாபம் இல்லைங்க, கடனே அதிகமாயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும். அது மட்டும் இல்ல, நான் ஒரு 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 ஜவுளி கடையிலையோ ஒரு ஹோட்டல் கடையிலையோ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு வண்டி ஓட்டுநரா இருக்கிறேன், ரொம்ப நாளா உழைக்கிறேன், பாடுபடுறேன், நான் இருக்கிற இடம் தான் வளர்ச்சி அடையுது, பட் என்னால வளர்ச்சி அடைய முடியல, என் குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, கடன் தான் அதிகமாகுது, வர பணம் எதற்கும் பத்தலை, எனக்கு வேலையில் ஒரு மாற்றம் பிறக்குமா, வாழ்வாதாரம் வளர்ச்சியை நோக்கி போகுமா நினைச்சீங்கன்னா கன்னிராசி என்பர்களே கவலைகள் வேண்டாம். உங்களுக்குரிய ஒரு காலம் 2025வது வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதுலயும் இந்த சுக்கிர பகவான் உச்ச சுக்கிரனாகப்பட்ட யோககாரகன் மாபெரும் அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய ஒரு கால இடத்துல, அருமையான இடத்துல, அதுவும் மீனத்துல குரு பகவான் வீட்டில நிற்கக்கூடிய ஒரு தருணம் இது. 100% வேலையில ஒரு திருப்தி இல்லாம திடீர் தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தொழில ஒரு தொழில இருந்து இன்னும் ரெண்டு ஒரு விஷயங்களை இன்னும் அட்வான்டேஜ் ஆக்கி பெரிய லெவல்ல சாதிச்சிருவீங்க. உங்களுடைய கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. அதுலயும் நீங்க எங்கெங்கெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி குடுக்கல் வாங்கல் எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் ஒத்துழைப்பு இல்லாம இருந்திருக்கும். ஏன் உங்ககிட்ட வேலை செய்யறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். குறிப்பா சொல்லணும்னா குடும்ப ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவி கல்யாணமாகி குறிய நாட்களிலேயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குடும்பத்தில இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் இந்த சுக்கிர பகவானால கலஸ்தர காரகனால கலஸ்தர பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் நல்ல லைஃப் வாழ்க்கை திருமண அமைவு கூடி வரக்கூடிய ஒரு நேரம் இருந்தும் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பிக்ஸ் ஆகி கடைசி நேரத்துல டிராப் ஆயிருக்கும்.
அந்த டிராப் ஆன அந்த பாதிப்புகள் உங்க மனசு ரொம்ப பாதிச்சிருக்கும். சிலர் மணவர வரைக்கும் போய் கூட கல்யாணம் நின்று இருக்கும். அப்பேற்பட்ட நிலையில இருந்த உங்களுக்கு இந்த சுக்கிரனால மீண்டும் திருமண வாய்ப்பு முடிவாகும். அந்த முடிவு ஒரு நல்ல ஒரு அருமையான திருமண வாழ்க்கையை உண்டாக்கி கொடுத்துரும். குறிப்பா திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த புத்திர காரகன் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். 100% புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். ஏன்னா ரொம்ப நாளா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எவ்வளவோ கும்பிட்டும் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் மருத்துவத்துறை வரைக்கும் போய் கூட எந்த வித ஒரு மேன்மைகள் கிடைக்கல நினைச்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு காலம். இதை சரியா பயன்படுத்தினால் 100% உங்கள் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். திருமணமாகி உங்களுடைய திருமண துணை, அதாவது நீங்க கன்னிராசி பெண்களா இருந்தா உங்களுடைய கணவர் சார்ந்த ஆரோக்கிய பாதிப்புகளில் ரொம்ப நாளா சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ அந்த பாதிப்புகளில் இருந்து மீண்டு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் ஆண்களுக்கு தன்னுடைய மனைவி அவர்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்புகள் கொடுத்திருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மொத்தத்தில் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம் இது. அதுலயும் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி மேன்மைகள் நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அவர்களுடைய திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். நிறைய பிக்சட் ஆகும். நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா வேலையில எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் கைக்கூடி 99% ஒர்க் அவுட் ஆகி 1% இன்னைக்கு நாளைக்கு தடையாயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆயிடும். குறிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட ரீதியில நீங்க கொடுத்த பணமெல்லாம் பிளாக் ஆயிருந்திருக்கும். அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சி எடுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால அமைவா இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே நேரத்துல லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரும். உங்களுக்கு உடம்புல ஜவ்வு, நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு குறிப்பா இடது கை ஷோல்டர்ல இருந்து இந்த கை பெயின், அதே நேரத்தில் உட்கார்ந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு அது இடுப்பு வரைக்கும் பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. முயற்சி எடுங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை அடைய போறீங்க. நல்ல லைஃப்ல கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த அவமானங்களும் அந்த பாதிப்புகளுக்கும் பேச்சால பதிலடி கொடுக்காம உங்க வாழ்க்கையினுடைய சக்சஸ்ஃபுல்லில் உங்களுடைய வளர்ச்சியில உங்களுக்கு பதிலடி கொடுக்க போறீங்க. ஒரு அருமையான ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு மேன்மைக்குரிய ஒரு நேரம் மிஸ் பண்ணிடாதீங்க.